ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா pothys கடையிலேருந்து டிஷ்யூ சில்க் சேரீ தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ்யூ சில்க்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் இருக்குது. இந்த வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே டிஷ்யூ சில்க் தான் வச்சுருக்காங்க. இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2500 ரூபாய்க்குள்ளே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சேரீக்கு வந்து 10, 15, 20 இந்த மாதிரி எல்லா சேரீக்குமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க டிஸ்கவுண்ட்டு. இந்த கோல்டு கலரில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் வருது பார்த்தீங்களா. இந்த டிஷ்யூ சில்க் வந்து 1295. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வரும். டிஷ்யூ சில்கில் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கலெக்ஷன் பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா புது கலெக்ஷனில் நிறைய டிசைனில் கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் டிஷ்யூ சில்க் ரொம்ப சூப்பராக இருந்தது. செல்ஃப் டிசைன்லேயே வந்திருக்கு. 1655. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வரும்.
1655.
இந்த கோல்டு கலர் டிஷ்யூ வந்து 1340, 20% டிஸ்கவுண்ட் வருது.
1340, 25% டிஸ்கவுண்ட்.
இந்த ப்ளூ கலர் சேரீ 1155. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா 15% டிஸ்கவுண்ட்டு. 1195. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு. இதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட் வரும். இந்த க்ரீன் கலர்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீக்கு ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருப்பாங்க.
1195, 15% டிஸ்கவுண்ட்.
இந்த லைட் பர்பிள் கலரில் உங்களுக்கு டிஷ்யூ சில்க் அழகாக இருக்குது பாருங்கள், கீழே இருக்குது. உங்களுக்கு யூனிஃபார்ம் சேரீ வேறு உங்களுக்கு செட்டாக வேணும்னாலும் நீங்கள் ஒரே கலரில் ஒரே டிசைனில் பார்த்து எடுத்துக்கலாம்.
1050.
இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 1050. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வரும். இந்த க்ரீன் கலர் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1050 தான், 15% டிஸ்கவுண்ட் வரும். இந்த gold with pink colour tissue வந்து 1315, 15% டிஸ்கவுண்ட்டு.
1050.
இங்கே கொடுத்துருந்த டிஷ்யூ சில்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரஷ் மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. 900 ரூபாலேருந்து 2000 ரூபாய்க்குள்ள கலர் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீக்கு 15% டிஸ்கவுண்ட்டு, 1420. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. நல்லா ஒரு குங்கும ரேட்டில் பார்டர் கொடுத்துருக்காங்க. 1470, 15% டிஸ்கவுண்ட்டு.
1470, 15% டிஸ்கவுண்ட்.
இந்த டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனர் சேரீ மாதிரி கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது, சூப்பராக இருக்குது இந்த சேரீ பார்க்குறதுக்கு. இந்த சேரீ எல்லாமே 15% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. 1710. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வரும். முந்தி ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் வந்திருக்கு.
1710.
இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே டிஷ்யூ சில்கே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீ தனியாக இருந்தது.
1570, 15% டிஸ்கவுண்ட். 815.
இந்த டிஷ்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா 815 தான். 815லேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வரும். இந்த லைனில் உள்ள சேரீ எல்லாமே 815 ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. கலர் மட்டும் கொஞ்சம் லைட் கலரில் உங்களுக்கு light green, light purple, light pink colour ஒவ்வொரு கலர் மாறி மாறி வரும்.
இந்த சைனிங்கில் தான் எடுப்பு கொஞ்சம் கட்டுறது. 1200.
இந்த gold colour tissue silk rate வந்து 1215. இந்த சைடில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பனாரஸ்லேயே உங்களுக்கு டிஷ்யூ ப்ராக்கெட் சேரீ கொடுத்துருந்தாங்க. இதில் மெட்டீரியல் மாறும் உங்களுக்கு. அங்கே இதுக்கு முன்னாடி பார்த்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் டிஷ்யூ சில்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பனாரஸ்லேயே உங்களுக்கு டிஷ்யூ சில்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1750. இதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட் வரும்.
1750. பனாரஸ் டிஷ்யூ.